குருபலன் இல்லைன்னா திருமணம் நடக்காதா?
பொதுவாக குருபலங்கிறது என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தரோட ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் இந்த இடங்களில் இருந்தால் குருபலம்னு நினைக்கிறாங்க. அதாவது 12 வருஷத்தில் விட்டு விட்டு ஒரு ஒரு வருஷமாக ஒரு 5 வருஷம் மட்டும்தான் குருபலன் இருக்கும், மீதி 7 வருஷம் இருக்காது. இது ராசிக்கானது. அது மட்டும்தான் குருபலன் நினைக்கிறாங்க. உண்மையாக கல்யாணத்துக்கு என்ன தேவை அப்படின்னா 4 விஷயத்துக்கு குருபலன் பார்க்கலாம். ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த மாதிரி இடங்கள்ல, லக்னத்துக்கு அந்த மாதிரி, ஜாதகத்தில் குருவுக்கு குருபலன் வரணும், சுக்கிரனுக்கு குருபலன் வரணும். இது ஏதாவது ஒன்று வந்தால் கூட போதுமானது, குருபலன் தான் அர்த்தம். அதனால் எல்லா காலத்திலும் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போது ஒருத்தர் மீனராசி இருந்தாங்க. அவங்க வந்து சிம்ம லக்னம், மீனராசி சிம்ம லக்னம். குரு பகவான் வந்து கும்பத்தில் இருக்கார், 12ஆம் இடத்துல இருக்கார். அவங்களுக்கு குருபலன் கிடையாது. இப்போ அடுத்த வருஷம்தான் நடக்கும், அதுக்கு அடுத்த வருஷம்தான் நடக்கும், இப்படிலாம் எதாவது சொல்கிறாங்க. நான் வந்து கணிச்சு சொல்கிறேன், இல்லைங்க இந்த வருஷம் இந்த டேட்டுக்குள்ளே நடந்துடும் அப்படின்னு. அது நடந்துருச்சு. ஏன் அப்படின்னா லக்னத்துக்கு 7ல் குரு இருக்கார். அதே நேரத்தில் அவங்களுக்கான தோஷ காலங்கள் முடியுது. அதே நேரத்தில் அவங்களுக்கான தசா புத்தி அந்தாரன் போன்ற காம்பினேஷன் வந்து கல்யாணத்துக்கு தேவையான காம்பினேஷன் வருது. இப்படிலாம் இருக்கும்போது கல்யாணம் நடக்குது. ஆக நாடி ஜோசியம் தான் நம்ம வந்து ஜோசியம் கற்றுக்கிறதுக்கு மூல காரணமாக இருந்தது. நாடி ஜோசியத்தில் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம், ஆயிரக்கணக்கான ஓலைச்சுவடியை பார்த்து. அதில் என்ன சொல்லுவார் அப்படின்னாக்கா, மன்னன் மீது மன்னன் அமர, மன்னன் மீது மன்னன் அமர மன்றல் கூடும் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்தது. அப்போ ஆராய்ச்சி பண்ண, மன்னன்னா என்ன? குரு பகவான். மன்னன் மீது மன்னன் அமர அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரோ அதுக்கு மேலே குரு வர காலம். மன்றல் அப்படின்னா கல்யாணம், கூடும்னா கை கூடும்னு சொல்கிறார். அப்போது குரு பகவானுக்கு மேலே குரு வந்தாலும், ராசிக்கு மேலே குரு வந்தாலும், லக்னத்துக்கு மேலே குரு வந்தாலும், 7ஆம் இடமான திருமண ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கல்யாணம் ஆகும். சுக்கிரனுக்கு மேலே குரு வந்தாலும் ஆகும். 1ல் 7ல் ராசி, லக்னம், சுக்கிரன், குரு இந்த 4 இடத்துக்கு 1ஆம் இடத்துலையோ அல்லது 7ஆம் இடத்துலையோ, 4த்துக்கும் இல்லை, 4ல் ஏதாவது ஒன்றுக்கு, ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ அல்லது குரு பகவானுக்கோ அல்லது சுக்கிர பகவானுக்கோ 1ஆம் இடத்துலையோ அல்லது 7ஆம் இடத்துலையோ குரு இருந்தால் பலமான குருபலன் அதுதான்.
அப்படி இருக்கிற காலத்தில் அவங்க தோஷம்லாம் கரைஞ்சி இருந்ததுன்னா, தசாபுத்தியெல்லாம் ஏழாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு இருந்ததுன்னா, தசாபுத்திகள் ஏழாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு இருந்ததுன்னா, தசாங்கிறது அது வருடக்கணக்கு, புத்திங்கிறது மாத கணக்கு, அந்தாரம்ங்கிறது வாரக்கணக்கு. ஆக தசா புத்தி காம்பினேஷன் வரும்போது இந்த இத்தனை வருஷத்தில் 2-3 வருஷத்துக்கு ஒரு தசை அப்படின்னா இந்த வருஷத்தில் அப்புறம் சில மாதங்கள் இந்த புத்தி நடக்கும் அப்படின்னு அந்த மாதத்தில் சில வாரங்கள் இந்த அந்தாரம் நடக்கும். அதெல்லாம் சேர்த்து கணக்கிட்டு பார்த்தா நம்ம கரெக்டாக இந்த மாதத்தில் கல்யாணம் நடக்குதுன்னு சொல்ல முடியுது. ஆக குருபலனை மட்டுமே மேலோட்டமாக பார்த்து அந்த பொது பலன் விஷயங்களெல்லாம் நிறைய நம்பாதீங்க. அதெல்லாம் நடைமுறைக்கு வராது. விருச்சிக ராசிக்கு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஏழாம் இடத்துல சுக்கிரன் குரு பகவான் வந்தார். ராசிக்கு 7 குரு வந்தால் எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கும்னு. ஆனால் பாருங்கள், விருச்சிக ராசி எல்லாருக்குமே ஆயிடுச்சான்னா கல்யாண வயசில் இருக்கிற பல பேருக்கு ஆகலை. காரணம் என்னன்னா அவங்களோட தோஷங்கள் கரையாத காரணத்தினாலும் அவங்களுக்கு தசாபுத்தி சரியாக மேட்ச் ஆகாத காரணத்தினாலும் அதெல்லாம் ஆகாமல் போனதும் உண்டு. ஏழாம் இடத்துல இருந்தார் குரு. இப்போ 8க்கு வந்திருக்கார். விருச்சிகத்துக்கு 8ல் வந்துடுச்சு. அப்படின்னா தனுசு லக்னத்துக்கு தனுசு ராசிக்கு, தனுசு லக்னத்துக்கு தனுசு ராசிக்கு, அல்லது ஜாதகத்தில் தனுசுல குரு இருந்தாலோ அல்லது சுக்கிரன் இருந்தாலோ அல்லது மீனத்தில் குரு மிதுனத்தில் குரு இருந்தாலோ அல்லது சுக்கிரன் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் கல்யாணம் நடக்கும். அடுத்த 12 மாதத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கும். அப்படியும் கண்டிஷன் அப்ளை என்னன்னா, அவங்களுடைய கலத்திர ஸ்தானத்தில் இருக்கிற கிரகமாகவோ அல்லது கலத்திர ஸ்தானாதிபதி கிரகமாகவோ எது இருக்குதோ அந்த கிரகங்களோட காம்பினேஷனில் தசா புத்தி அந்தாரன் நேர்கோட்டில் வர வேண்டும். அப்படி இருந்தால் தான் அது குருபலன் அர்த்தம். அது இல்லாமல் பொத்தாம் பொதுவாகவே குரு அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, குருபலன் இல்லாமல் கல்யாணம் நடக்குமான்னு. நடக்காதுன்னு சொல்லிடலாம். ஆனால் குருபலனே எதுன்னு அவங்களுக்கு தெரியாதப்போ நம்ம எப்படி அதுக்கு பதில் சொல்கிறது? குருபலங்கிறது 4 விதத்துலையாச்சும் பார்க்கணும். என்னென்ன அப்படின்னா, ராசிக்கு பார்க்கணும், லக்னத்துக்கு பார்க்கணும், சுக்கிரனுக்கு பார்க்கணும், குரு பகவானுக்கும் பார்க்கணும். இதில் ஏதாவது ஒன்றுக்கு மட்டுமாச்சும் குருபலன் இருந்தால் கூட போதுமானது. அப்போ பிரதானமாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கல்யாணத்துக்கான தசாபுத்தி நேர்கோட்டில் வந்து இந்த நாளில் ஏதாவது ஒரு ஆப்ஷனில் ஒரு குருபலனும் வந்து இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் நடக்குங்க. இவ்வளோ தான் சிம்பிள்.
இதில் ஏஜும் முக்கியம் இல்லையா?
ஏஜ் முக்கியம்தாம்மா. ஏஜ் தான் கல்யாண காலம் ஆகணும். சட்டப்படி கல்யாண காலம்ன்றது 18 வயசுனா அதை தாண்டணும். சொசைட்டியில் இப்போ எப்போ பண்ணுறாங்க, 21, 23, 25, அவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி அதை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்க்கணும். குருபலன் வந்துருச்சுங்கிறதுனால நிறைய இப்போ வந்து விருச்சிக ராசியை சேர்ந்த நரேந்திர மோடி இருக்கார், பிரதமர் மந்திரி. அவர் விருச்சிக ராசி தான். போன வருஷம் கல்யாணம் நடக்கணும், அவருக்கு ஆகிடுமா அப்படின்னாக்கா அது இல்லை. ஏஜ் ஃபேக்டர் ரொம்ப முக்கியம். 3 வயசு குழந்தைக்கு ஆகிடுமா? இப்போ தனுசுக்கு கல்யாணம் ஆகும்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, தனுசு ராசியோ லக்னமாகவோ இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறோம். ஆயிடும்னு உத்தரவாதம் தரக்கூடாது, வாய்ப்பு இருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஒரு 10 வயசு தனுசு ராசிக்கு ஆகிடுமா? அப்போ 70 வயசு தனுசு ராசிக்கு ஆகிடுமா போனாக்கா அதெல்லாம் கிடையாதுங்க. அப்படிலாம் இல்லை. விதியில் இருக்கணும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வருங்கிற மாதிரி அவங்க தலையெழுத்தில் ஜாதகத்தில் கல்யாண வாழ்க்கை இருக்கணும். அதை தான் நான் வந்து தோசை காலம் கரைஞ்ச பிறகு தான் கல்யாணம் ஆகும். சில பேருக்கு ஆக்சுவலி முதல் கல்யாண வாய்ப்பு 3 முறை வருங்க. அந்த தோசை காலங்களை எண்ணுவோம். அது எப்படி எண்ணுவோம் அப்படின்னாக்கா, ஒரு ஜாதகத்துக்கு ராசி லக்னம் மற்றும் சுக்கிரனுக்கு அடிப்படையில் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடங்களில் பாவகிரகங்கள் இருந்தால் ஒரு ஒரு கிரகத்துக்கு ஒரு புள்ளின்னு நம்ம வந்து தோசை கணக்கு போட்டுக்கலாம். மொத்தமாக கூட்டி பார்த்தா 5லேருந்து 8 புள்ளி இருக்குது அப்படின்னாக்கா அவங்களோட இயற்கையான கல்யாண வயசுலேருந்து 8 வருஷம் வரைக்கும் கல்யாணம் தடைப்படும். 8 வருஷம் வரைக்கும் 21 வயசில் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அந்த 21 வயசுலேருந்து 3 குருபலன்னு இதுக்குள்ளே முடிஞ்சிடும். 8 வருஷம் தடைப்பட்டுரும். தடைப்பட்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் இந்த 8 வருஷம் கழிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய குருபலன் எதுவோ நான் சொன்ன ரேஞ்சில், அதாவது ராசிக்கோ லக்னத்துக்கோ குருக்கோ சுக்கிரனுக்கோ குரு பார்வை கிடைக்கிற காலத்தில், திருமண ஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கிற காலத்தில் அப்போ தான் கல்யாணம் நடக்கும். ஒட்டுமொத்த ஜோசியத்தையும் வெறும் பொதுவான வீடியோலேயே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கவுங்க ஜாதகத்துக்கு தனித்தனியாக வந்து பார்த்துக்கிறது தான் நல்லதாக இருக்கும். ஜென்ரலாக அந்த குரு பலனை பற்றி கேட்குறதுனால சொல்கிறோம், வெறும் மொட்டையாக வந்து சொல்லக்கூடாது. அவர் மொட்டை அடித்தவங்கெல்லாம் அடையாளம் சொல்கிற மாதிரிலாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. குரு பலனுங்கிறதே 4 விதத்தில் பார்க்கணுன்றதே அறியாமல் இருக்கிறாங்கங்கிறதுனால மட்டும்தான் இந்த வீடியோக்கு நம்ம இந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்கிறோம். அது தொடர்ந்து தலையெழுத்தில் இருக்கணும், தோஷம் கழியணும், ஏஜ் ஆகிருக்கணும், கல்யாண வயசுங்கிறது ஆகிருக்கணும். அப்படி இல்லைன்னா 3 பார்வை முடிஞ்சிச்சுன்னா 3 வாய்ப்பும் கடந்து போச்சுன்னா அவங்க தோஷத்தினால என்ன ஆகுதுன்னாக்கா முதல்ல சிலருக்கு 7ஆம் இடம் கெட்டு போயிடுக்கும், 3 பலனும் பாதிச்சடைஞ்சிடும், மிஸ் ஆகிடும், 3 குருபலன் மிஸ் ஆகிடும். அப்புறமா வரக்கூடிய குருபலன் எப்படி வரும்னா 11ஆம் இடத்துக்கு பார்க்க வேண்டியது வரும். 11ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன ஆகும்னா தனக்கோ அல்லது தன் வரவங்க பார்ட்னரோ அவங்களுக்கு 2 தாரமாக இருக்கும், ரெண்டாவது தாரமாக இருக்கும். அது கல்யாணம் பண்ணிக்கிறவருக்கோ அல்லது கல்யாணம் பண்ணிக்க வரவங்களுக்கோ இது ரெண்டாவது தாரமாக இருக்கும்.
3 வாய்ப்பு தான். கடவுள் தண்ணியில் வந்தாலும் 3 சான்ஸ் தான் கொடுப்பார். தப்பிச்சு போயிடு, தப்பிச்சு போயிடு, தப்பிச்சு போயிடுன்னு 3 வாட்டி வெளியே அனுப்பார். நீங்கள் 3 வாட்டியும் தப்பிச்சிக்கலன்னா உள்ளே போட்டு பிடிச்சி முழுகடிச்சு சாவடிச்சிருவார். இதுதான் இயற்கை, அப்படி தான் பண்ணும். குருபலனும் 3 முறை தான் வரும். 3 3 முறை தான். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்குன்னு வரக்கூடிய குருபலன் 3 3 முறை தான். அது கல்யாண வயசில் வர்றது தான். அதுக்கு மீறி வர்றதெல்லாம் தோஷங்கள்ல அதெல்லாம் கழிஞ்சு கிழிஞ்சு வர்றதுன்னா அப்புறம் ரெண்டாவது திருமண காலம்னு சொல்லக்கூடிய காலத்தில் வரலாம். காலம் கடந்தும் ஆகுது இல்லை. சில பேருக்கு 45 வயசில் கல்யாணம் ஆகுது. அந்த மாதிரி காலம் கடந்தும் நடக்குது இல்லையா? அது கூட குருபலன் தான். அவங்களுக்கு அவ்வளோ தூரத்தில் தசாபுத்தி வந்திருக்கலாம். அப்போ காலம் கடக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது அடுத்த திருமண ஸ்தானத்தை வச்சு தான் நம்ம பார்த்து சொல்கிறது.